வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மனைவி மீது சந்தேகமடைந்த கணவன் மனைவி கையை கட்டி கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற மலர் கண்காட்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை பார்வையிட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். புதுவையில் சேவல் சண்டையை நடத்த வலியுறுத்தி முதலமைச்சரிடம் சேவல் சண்டை வளர்க்கும் வீரர்கள் கோரிக்கை மனு வழங்கினர். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அரசு சார்பில் நடைபெற்ற காய்கனி மற்றும் மலர் கண்காட்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை பார்வையிட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். புதுச்சேரி அரசின் வேளாண் துறை சார்பில் 34வது காய்கனி மற்றும் மலர் கண்காட்சி தாவரவியல் பூங்காவில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று தொடங்கியது. இக்கண்காட்சியில் விவசாயிகள், பொதுமக்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள், தோட்டக்கலை ஆய்வாளர்களின் படைப்புகள், செயல்பாடுகள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டது. மேலும் 20,000 மலர்கள், செடிகள் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். இந்நிலையில் இறுதி நாளான நேற்று கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் தமிழிசை பார்வையிட்டார். மேலும் திராட்சையின் மூலம் ராமர் தேரை ஓட்டும் சிற்பம், பிரம்மாண்ட மண்டபம் அமைத்து அதில் மலர்களால் நந்தி சிலை உள்ளிட்டவைகளை பார்வையிட்டு புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். புதுச்சேரியில் மனைவி மீது சந்தேகம் அடைந்த கணவன் மனைவி கையை கட்டி கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். புதுச்சேரி காமராஜர் தொகுதி வெங்கடேஸ்வர நகரில் ஆசாரி தொழில் செய்து வரும் விக்னேஸ்வரன் என்பவர் வசித்து வருகின்றார். அவரது மனைவி இந்துமதி. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். விக்னேஸ்வரன் மனைவி நடத்தை மீது சந்தேகம் அடைந்து அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இன்று காலையும் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டதாகவும் தகராறில் இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்ட நிலையில் வீட்டில் குழந்தைகள் இருந்ததால் விக்னேஸ்வரன் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து சென்றுவிட்டு மீண்டும் வந்து வீட்டில் தகராறில் ஈடுபட்ட பொழுது ஆத்திரமடைந்த விக்னேஸ்வரன் வீட்டிலிருந்த காய்கறி வெட்டும் கத்தியை எடுத்து மனைவியின் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தன்வந்திரி நகர் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு போலீசார் இந்துமதியின் உடலை கைப்பற்றி கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சரணடைந்த விக்னேஸ்வரனிடம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். கணவன் மனைவியிடையே ஏற்பட்ட தகராறில் மனைவியின் கழுத்தை அறுத்து கணவன் படுகொலை செய்த சம்பவம் புதுச்சேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் சாலை பாதுகாப்பு வாரத்தை ஒட்டி 300க்கும் மேற்பட்ட காவலர்கள் உயிரிழப்பை தடுக்கும் வகையில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து கொண்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை ஒட்டி புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறை சார்பில் விழிப்புணர்வு தலைக்கவச பேரணி நடத்தப்பட்டது. கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையிலிருந்து தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை டிஐஜி பிரஜேந்திரகுமார் யாதவ் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இருசக்கர வாகன பேரணியில் டிஐஜி உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட காவலர்கள் கலந்து கொண்டு தலைக்கவசம் அணிந்து கொண்டு பொதுமக்களிடையே சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். புதுவையில் சேவல் சண்டையை நடத்த வலியுறுத்தி முதலமைச்சரிடம் சேவல் சண்டை வளர்க்கும் வீரர்கள் கோரிக்கை மனு வழங்கினர். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டில் ஒன்றான சேவல் சண்டையை புதுவையில் நடத்த வேண்டும். மேலும் சேவல் வளர்ப்பவர்களை குற்றவாளிகள் போல் கருதி காவல்துறையினர் தொடர்ந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து வருகின்றனர். இதனை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வெற்றுக்கால் சேவல்களை நண்பர்கள் ஒன்றிணைந்து தேங்காய்த்திட்டு சின்னத்தம்பி முன்னிலையில் அரசு கொறடா AKD Arumugam தலைமையில் புதுவையில் சேவல் சண்டை நடத்த வேண்டும், மாநிலம் முழுவதும் இதை நடத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய கோரிக்கை மனுவை சேவல் சண்டை வளர்க்கும் வீரர்கள் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் மனு வழங்கினர். மங்கலம் தொகுதி வடமங்கலம் கிராமத்தில் ரூபாய் 31,95,000 செலவில் புதிய குடிநீர் குழாய் பதிப்பதற்கான பூமி பூஜையினை வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் மங்கலம் தொகுதிக்குட்பட்ட வடமங்கலம் கிராமம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் பெருகி வரும் புதிய குடியிருப்பு பகுதிகளுக்கு குடிநீர் இணைப்புகள் வழங்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் வேளாண் துறை அமைச்சருமான தேனி ஜெயக்குமாரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையேற்ற அமைச்சர் உடனடியாக அப்பகுதி மக்களுக்கு பொதுப்பணித்துறையின் மூலம் 31,95,000 ரூபாய் செலவில் புதிய குடிநீர் குழா பதிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து வடமங்கலம் கிராமத்தில் புதிய குடிநீர் குழாய் புதைப்பதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இதன் மூலம் வடமங்கலம் மற்றும் அதனை சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள சுமார் 3000 நபர்கள் பயன்பெறுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் சுதர்சனம், இளநிலை பொறியாளர் ரங்கமன்னார் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பூமி பூஜை விழாவில் அமைச்சர் நமச்சிவாயம், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பங்கேற்று தொடங்கி வைத்தனர்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய பூமி பூஜை விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு பூமி பூஜையினை தொடங்கி வைத்தனர். இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா முதல் கட்டமாக தனது சொந்த நிதியிலிருந்து 1,01,000 ரூபாயை ஆலய நிர்வாக அதிகாரி உமாபதி மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் தேவநாதன், வேலு, கந்தசாமி, ஜெகன்மோகன், துர்காநகர் ரமேஷ், ஜனா, பாலமுருகன், கலியபெருமாள், ஜெயபால் உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் வழங்கினர்.
மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் காட்டேரிக்குப்பம் மேட்டுத்தெரு, மாரியம்மன் நகர், கூனிச்சம்பட்டு வக்ரகாளியம்மன் நகர், கூனிச்சம்பட்டு காலனி சுடுகாட்டிற்கு கழிவுநீர் வாய்க்கால் உடன் கூடிய சிமெண்ட் சாலை அமைத்தல், திருக்கனூர் சரஸ்வதி நகரில் சிமெண்ட் சாலை அமைத்தல், பள்ளிவாசல் மற்றும் வணிகர் வீதியில் கழிவுநீர் வாய்க்காலுடன் சாலை மேம்படுத்துதல், PS பாளையம் குட்டை தெரு மற்றும் குரு சித்தானந்தா நகரில் சாலை மேம்படுத்துதல், மண்ணாடிப்பட்டு சாய்ராம் நகர் சாலை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கு 1,32,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் தலைமை தாங்கி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இதில் வெங்கடேசன் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ அருள்முருகன், ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், பாஜக நிர்வாகிகள் வீரராகவன், தமிழ்மணி, கலியபெருமாள், லோகநாதன், ராஜா, ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். ஊசுடு தொகுதியில் 47 லட்சம் ரூபாய் செலவில் அங்கன்வாடி தார் சாலை அமைக்கும் பணிக்கான பணியினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்குட்பட்ட தோட்டமானத்தம் கிராமத்தில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக தொண்டமானத்தம், புளியந்தோப்பு, ரங்கசாமி நகர் விரிவு மற்றும் பெருமாள் நகர் ஆகிய பகுதிகளுக்கு சாலை அமைத்து தர அப்பகுதி மக்கள் அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையேற்ற அமைச்சர் உடனடியாக கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் 26,63,681 ரூபாய் செலவில் சாலை அமைக்கும் பணியினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். தொடர்ந்து கரசூர் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் புதிய அங்கன்வாடி மையம் அமைக்கும் பணிக்காக ரூபாய் 18,01,900 மதிப்பீட்டில் அங்கன்வாடி கட்டும் பணியினை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், பாஜக பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். புதுச்சேரி முதலியார்பேட்டை தொகுதியில் நியமன சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 8 லட்சம் செலவில் சாலை மற்றும் வாய்க்கால் அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு துவக்கி வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நயினார் மண்டபம், திவான் கந்தப்பா நகர், சின்ன சந்து சாலையை சிமெண்ட் கான்கிரீட் சாலையாக்குதல் மற்றும் வேல்ராம்பட்டு திருப்பூர் குமரன் நகர் முதல் பிரதான சாலையில் பாவடிவ வாய்க்கால் கட்டுதல் பணிக்கு நியமன சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் 8 லட்சம் ரூபாய் செலவிலான பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார்.
உடன் நகர மாவட்ட பொறுப்பாளர் செல்வ கணபதி, தொகுதி தலைவர் விஜயகுமார், தொகுதி பிரமுகர்கள் குமார், சின்னத்தம்பி, நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாச்சலபதி, இளநிலை பொறியாளர் ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். மக்களவை தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய திட்டக்குழு கூட்டத்தை உடனடியாக கூட்ட ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களும் சட்டசபையை கூட்டி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பட்ஜெட் தாக்கல் செய்து கொண்டு வரும் நிலையில் புதுச்சேரியில் இவ்வாண்டு முழு பட்ஜெட் தாக்கல் செய்ய அரசு எவ்வித பூர்வாங்க ஏற்பாடுகளையும் இதுவரை செய்யவில்லை. அரசின் தவறான பொறுப்பற்ற நடவடிக்கையால் இந்த ஆண்டிற்கான முழு பட்ஜெட் சமர்ப்பிக்காமல் 3-4 மாதங்களுக்கான அரசின் செலவினத்திற்கு அனுமதி பெறும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் எந்த ஒரு புதிய திட்டத்தின் பயனையும் மக்களுக்கு கிடைக்க முடியாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே துணைநிலை ஆளுநர், முதல்வர் கலந்து பேசி இவ்வாண்டிற்கு முழுமையான பட்ஜெட் சமர்ப்பிக்க திட்டக்குழு கூட்டத்தை உடனடியாக கூட்ட உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மேலும் புதுச்சேரியில் பேனர் தடை சட்டத்தை முழுமையாக அமல்படுத்தினால் அதை அதிமுக வரவேற்புடன் துணை நிற்கும் என்றார். புதுச்சேரியில் வணிக நலவாரியம் அமைக்கப்படும் என அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றி தெரிவித்தும் ரவுடிகள் மாமூல் கேட்பதை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க கோரி 300க்கும் மேற்பட்ட வணிகர்கள், வியாபாரிகள் இருசக்கர பேரணி சென்றனர். புதுச்சேரியில் வணிகர்கள் கூட்டமைப்பின் கொடியை வெளியிட்டதற்கும் வணிகர்களின் வாழ்வாதாரத்தை காக்கின்ற வகையில் வணிக நல வாரியம் அமைக்கப்படும் என அறிவித்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றி தெரிவித்தும் வணிகர்களிடம் ரவுடிகள் மாமூல் கேட்பதை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுக்க கோரி வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி மூலகுளம் எம்ஜிஆர் நகரில் இருந்து தொடங்கிய இந்த வணிகர்களின் இருசக்கர வாகன பேரணியை வணிகர் கூட்டமைப்பின் தலைவர் சிவசங்கர் எம்எல்ஏ கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் 300க்கும் மேற்பட்ட வணிகர்கள் இருசக்கர வாகனத்தில் 23 தொகுதிகளிலும் பேரணியாக சென்றனர். புதுச்சேரி சட்டசபையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தபடி மீண்டும் பணி வழங்கவில்லை என்றால் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி அரசின் பொதுப்பணித்துறையில் கடந்த 2016ஆம் ஆண்டு வவுச்சர் அடிப்படையில் சுமார் 2000 ஊழியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டனர். இந்த பணி நியமனம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு பல்வேறு புகார்கள் சென்றதை தொடர்ந்து ஊழியர்களை பணி நீக்கம் செய்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை மேற்கொண்டது. இந்த நிலையில் கடந்த 7 ஆண்டுகளாக அவர்கள் தங்களை மீண்டும் பணியில் சேர்க்க கோரி தொடர் போராட்டங்களை நடத்தி வந்த நிலையில் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மாதம் ரூபாய் 10,500 ஊதியத்துடன் மீண்டும் பணி வழங்கப்படும் என அறிவித்தார்.
இந்நிலையில் முதலமைச்சர் அறிவித்தும் மீண்டும் பணி வழங்காததை கண்டித்து பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டக்குழு சார்பில் இன்று முதல் வரும் 14ஆம் தேதி வரை 3 நாட்கள் சுதேசி பஞ்சாலை அருகே கவன ஈர்ப்பு தொடர் முழக்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் 200க்கும் மேற்பட்டோர் அரசு அறிவித்தபடி மீண்டும் வேலை வழங்கக் கோரி மாநில அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் வேலை வழங்கவில்லை என்றால் 2000 குடும்பத்தை சேர்ந்த பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் வரும் பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி நகர மாவட்ட பொதுச் செயலாளர் வினுஷா தலைமையில் உருளையன்பேட்டை தொகுதியில் தாமரை சின்னத்தை சுவர் விளம்பரமாக வரையும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமையின் அறிவுறுத்தலின் பேரிலும் மாநில தலைமையின் வழிகாட்டுதலின்படியும் பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி நகர மாவட்ட பொதுச் செயலாளர் விஷ்ணுஷா தலைமையில் உருளையான்பேட்டை தொகுதியில் தாமரை சின்னத்தை சுவர் விளம்பரமாக வரையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில பொதுச் செயலாளர் மௌலிதேவன் மற்றும் இளைஞரணி தலைவர் அற்புதராஜ் ஆகியோர் பங்கெடுத்துக் கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் சாம்ராஜ், மாநில சிறுபான்மை அணி தலைவர் பிரபு என்கிற அந்த்வான், மாநில OBC அணி பொருளாளர் மதன், அகில இந்திய NR Congress பொதுக்குழு உறுப்பினர் ஓம் சக்தி ரமேஷ், இளைஞரணி மாநில நிர்வாகிகள் துணைத் தலைவர்கள் மகேந்திரன், சுவிக்ரம், மாநில செயலாளர்கள் ஜீவகன் என்கிற ஜீவா, கார்த்திக் என்கிற கார்த்திகேயன், மாவட்ட இளைஞரணி தலைவர் சுரேஷ், மாவட்ட பொதுச் செயலாளர் வாசுகி, மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் வேல்முருகன், விக்கி, மாவட்ட இளைஞரணி செயலாளர்கள் ராஜேஷ், ஹரிகரன், பொருளாளர் நாராயணன், மேலும் செயற்குழு உறுப்பினர் குமார், உருளையான்பேட்டை தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் ராஜேந்திரன், வெங்கடாசலம், பாலமுருகன், அப்பு, அசோக், முருகன், முத்தியால்பேட்டை தொகுதி இளைஞரணி தலைவர் பாலா, துணைத் தலைவர் சசி, நெல்லித்தோப்பு தொகுதி இளைஞரணி தலைவர் கார்த்திக் மற்றும் பொதுச் செயலாளர் டேனியல் உட்பட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். உருளையான்பேட்டை தொகுதியில் துவங்கப்பட்டதை தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் சுவர் விளம்பரமாக செய்யப்பட்டது.
மனிதநேய மக்கள் கட்சியின் மத்திய மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது.
மனிதநேய மக்கள் கட்சியின் சேலம் மத்திய மாவட்ட செயற்குழு கூட்டம் சேலம் மத்திய மாவட்ட தலைவர் ஷேக் முகமது தலைமையில் செவ்வாய்ப்பேட்டையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சேலம் திருச்சி மெயின் ரோட்டில் இஸ்லாமியர்களின் ஈமச்சடங்கு கட்டிடம் கட்டும் பணியை தடுத்து நிறுத்திய மாநகராட்சிக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இஸ்லாமியர்களுக்கு உண்டான அடக்கஸ்தலத்தில் மாநகராட்சி சார்பில் கட்டிடம் கட்டி கொடுக்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான வேட்பாளர்களை 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அப்துல் ஜப்பார், தமுமுக மாவட்ட செயலாளர் ஷேக் ஜலால், பொருளாளர் இம்ரான் அலி, மாநில தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சலாவுதீன், சையத் முஸ்தபா, இப்ராகிம், ரபிக் உட்பட்ட மாவட்ட பகுதி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் மனைவி மீது சந்தேகமடைந்த கணவன் மனைவி கையை கட்டி கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற மலர் கண்காட்சியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை பார்வையிட்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். புதுவையில் சேவல் சண்டையை நடத்த வலியுறுத்தி முதலமைச்சரிடம் சேவல் சண்டை வளர்க்கும் வீரர்கள் கோரிக்கை மனு வழங்கினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.